மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் பொங்கல், அதாவது இந்த பொங்கல் இல்லாம அடுத்த பொங்கல்ல நம்ம தல பொங்கலா கொண்டாட வேண்டும். எப்படி? இன்றைய தினத்துல சாதாரண ஒரு பொங்கலா கொண்டாடுகிறோம். அடுத்த பொங்கல் கொண்டாடும் போது நம்ம ஒரு அரசு அதிகாரியா மாறி அதை தல பொங்கலா கொண்டாடுகிறோம். சரிங்களா? கொண்டாட வேண்டும். அதான் என்னோட ஆசை. அதாவது நம்ம வந்துட்டு திருமணத்திற்கு பிறகு கொண்டாடுற ஃபர்ஸ்ட் பொங்கல் தான் தலை பொங்கல்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசு பணியை எப்போ உறுதி செய்யறோமோ அதுக்கப்புறம் நம்ம கொண்டாடுகிற அந்த பொங்கல் தான் நமக்கு தலை பொங்கலாக இருக்க வேண்டும். அந்த தலை பொங்கலை கொண்டாடணும் அப்படின்னா நம்ம சிறப்பான ஒரு முயற்சியை, சில டிஎன்பிஎஸ்சியோட போட்டித் தேர்வில் சிலபஸ்ல என்ன இருக்குதோ அந்த சிலபஸ்ல இருக்க எல்லா விஷயங்களையும் சூப்பரா தினந்தோறும் கவர் பண்ணி அருமையான முறையில் படிச்சுட்டு வாங்க. திட்டமிட்டு, சரிங்களா? கரெக்டாக இன்றைய தினத்தில் இந்த தேதியில் நான் என்ன பண்ணணும், ஒரு வாரத்தில் ஒரு மாசத்துக்குள்ள நம்ம எந்த ஏரியாவை முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு இந்த ஸ்கூல் புக்கை நம்ம வந்து ரெகுலராக அந்த சிலபஸ் படி எல்லா சப்ஜெக்டையும் முடிக்கணும். அதே மாதிரி தினந்தோறும் ஒரு 50 முதல் 100 அந்த கேள்விகளை போட்டு பாருங்க. தினந்தோறும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கே மாதிரி, அதாவது மலைகள், இந்தியா முதன்மைகள், பிரதமர்கள், சில பெண்மணிகள், சிகரங்கள், மலைகள், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தலைப்புல ஸ்ட்ராட்டஜிக்கே டெய்லி முடிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரைவேட் இன்ஸ்டியூட்ல கிடைக்கிற நோட்ஸோ உங்களுக்கு கிடைக்கிற பிடிஎஃப்ஓ எதையாச்சும் அதையும் சைடில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. திட்டமிட்டு கொஞ்சம் கொஞ்சம் போனாலும் நல்லா போங்க. இன்னும் நமக்கு 10 மாதங்கள் கிட்ட இருக்குது அடுத்த குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கு. இப்போ ஆரம்பிச்சா கூட சூப்பரான ஒரு வெற்றியை உறுதி செய்யலாம். வெற்றியை உறுதி செய்து அடுத்த பொங்கலை 2027ல நம்ம கொண்டாடும் போது அதை தல பொங்கலா கொண்டாட அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.